வந்து இந்த கிழமை அவங்க வின் பண்ணாட்டியும் தொடர்ச்சி அவங்களுக்கு 12, 11 சான்ஸ் இருக்குது. அந்த ஒரு சான்ஸை விட்டோம்னா 11 சான்ஸ். அதே மாதிரி அடுத்த கிழமை வந்து எந்த உள்ளுக்கு வந்தாங்கன்னா 10 சான்ஸ் இருக்குது. அப்படி 12 சான்ஸ் இருக்குது முதல் ஸ்டார்ட் பண்ணும்போது.
என்னென்ன gifts அப்படி?
முதலாவது ப்ரைஸ் வந்து எங்கள்கிட்ட இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, அதே மாதிரி ஏசி இருக்குது, அவன் இருக்குது, மைக்ரோவேவ் அவன், அதே மாதிரி டிவி இருக்குது.
சங்கமம் சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொளி மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னு சொன்னா TOPAZ மாலுக்கு தான் வந்திருக்கோம். TOPAZ வந்து தன்னுடைய இரண்டாவது கடையை பிரம்மாண்டமா வந்து, அதாவது 4 மாடியில வந்து பிரம்மாண்டமா வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்கு. இப்ப வந்து அவங்க வந்து ஒரு குலுக்கல் முறையில கிஃப்ட் வழங்குற ஒரு முறையை வந்து இப்ப கொடுத்துட்டு வர்றாங்க. மேலும் இந்த 4 மாடியில என்னென்ன அவங்களுடைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கு அப்படின்றத நாங்க உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம்.
நியூ TOPAZ MALL வந்து எப்போ ஓப்பன் பண்ணீங்க?
ஜனவரி, இந்த வருஷம் ஜனவரி 31ஆம் தேதி ஓப்பன் பண்ணோம்.
இந்த வருஷம் வந்து 6 மாசம் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டிருக்கீங்க.
கிட்டத்தட்ட 5 மாதம் ஆகுது, சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கு.
இது வந்து ஒரு குலுக்கல் முறையில வந்து நீங்க ஒரு கிஃப்ட் வழங்குறதுக்கான ரூல்
ஆமாம், ஏற்கனவே நாங்கள் ஓப்பன் டைம்லேயும் நிறைய கிஃப்ட்டுகள் கொடுத்தோம். நிறைய கஸ்டமர், எங்களோட கஸ்டமர்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கிஃப்ட்டுகள், ஃபோன் கூட கொடுத்தோம். அதே மாதிரி இப்போவும் நாங்கள் ஒரு புதுசாக ஒரு லொத்தடி கொண்டு அறிமுகப்படுத்தி இருக்கோம். தொடர்ச்சியான 12 கிழமைக்கு, ஒரு கிழமையில் 2 கிழமையில் 12 வாரங்களுக்கு இந்த கிஃப்ட் எங்கள்கிட்ட தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கும்.
12 வாரங்களுக்கு
அதோட 3 ப்ரைஸ் ஒரு கிழமைக்கு கொடுக்குறோம்.
ஒரு கிழமைக்கு 3 பிரைஸ்.
ஒரு கிழமைக்கு 3 ப்ரைஸ். அதில்
ஒரு கிழமை மிஸ் பண்ணாக்கள் வந்து அடுத்த 12 கிழமைக்குலாம் வென்று கொள்ளலாம்.
அதே மாதிரி ஒரு கஸ்டமர் வந்து இந்த கிழமை அவங்க வின் பண்ணாட்டியும் தொடர்ச்சி அவங்களுக்கு 12, 11 சான்ஸ் இருக்குது. அந்த ஒரு சான்ஸை விட்டோம்னா 11 சான்ஸ். அதே மாதிரி அடுத்த கிழமை வந்து எந்த உள்ளுக்கு வந்தாங்கன்னா 10 சான்ஸ் இருக்குது. அப்படி 12 சான்ஸ் இருக்குது முதல் ஸ்டார்ட் பண்ணும்போது.
என்னென்ன Gifts அப்படி
முதலாவது ப்ரைஸ் வந்து எங்கள்கிட்ட இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, அதே மாதிரி ஏசி இருக்குது, அவன் இருக்குது, மைக்ரோவேவ் அவன், அதே மாதிரி டிவி இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக வரும். செகண்ட் ப்ரைஸ், தேர்ட் ப்ரைஸ் வந்து ஒரு சுமார் ஆறுதல் ப்ரைஸ் மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கிறோம் செகண்ட் ப்ரைஸாக. இது எவ்ரி வீக்கும் செகண்ட் ப்ரைஸாக இது வரும். அதே மாதிரி தேர்ட் ப்ரைஸுக்கு வந்து நாங்கள் ஒரு எலக்ட்ரிக் கெட்டில் வச்சுருக்கோம்.
மட்டுமா இல்லை உங்களோட மற்ற
எங்களோட மொத்த ஷாப்லேயும் இதே மாதிரி மொத்த ஷாப்லேயும் போகுது. அதே மாதிரி அங்கேயும் 12 கிஃப்ட், 36 கிஃப்ட், அதாவது 36 கிழமைக்கு 3, 12 வாரத்துக்கு 36 கிஃப்ட். அதே மாதிரி இதே மாதிரி 12 பெரிய கிஃப்ட்டுகள் இருக்குது. கிட்டத்தட்ட 75,000லேருந்து 1.5 லட்சம் பெறுமதியான கிஃப்ட் இருக்குது.
குழுக்கள் வந்து எப்போ நீங்கள் என்ன போறீங்க?
Saturday, coming Saturday.
மக்கள் நிறைய பேர் வந்து
நிறைய ஆதரவு இருக்குது, நிறைய வராங்க, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. 25,000த்துக்கு எடுத்தால் ஒரு டிக்கெட் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 4 டிக்கெட் வரும். ஈச் 25,000த்துக்கு ஒரு டிக்கெட்.
நாளுக்கு ஒரு டிக்கெட் அப்படின்னா இல்லை ஒரு ஃபேமிலி அப்படின்னு எல்லாருமே போடலாம்.
இல்லை, அப்படி என்று இல்லை, 25,000த்துக்கு ஒரு டிக்கெட். ஃபேமிலியாக வந்து எடுத்து 2 லட்ச ரூபாய்க்கு எடுத்தால் 8 டிக்கெட் வரும்.
அடுத்தடுத்த மே மாநில வந்து என்ன பார்க்கலாம்.
எஸ், கட்டாயம்.
இப்போ நாங்கள் வந்து இவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கிறோம். ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் வந்து ஒவ்வொரு, அதாவது கேர்ள்ஸ், ஜென்ஸ் செக்ஷன் அண்ட் வேர்ஸ்ன்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் செக்ஷனில் வந்து என்ன இருக்குது அப்படின்றத நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க. என்ன இந்த செக்ஷன் வந்து என்ன வேர்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு?
ஹாய். இந்த செகண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சல்வார் ஐட்டம் இருக்குது, லெஹெங்கா ஐட்டம் இருக்குது, பார்ட்டி ஃப்ராக் ஐட்டம் இருக்குது, கடம் ப்ளவுஸ் இருக்குது, கவுன் இருக்குது, டொப் இருக்குது.
இந்த செக்ஷன் ஃபுல்லாக கேர்ள்ஸுக்கான செக்ஷன்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக கேர்ள்ஸுக்கான செக்ஷன்.
நிறைய கலெக்ஷன் இருக்கு.
நிறைய கலெக்ஷன் இருக்குது, நிறைய கலெக்ஷன். உங்களுக்கு டைம் காணாது, டைம் போகாது.
டைம் காணாது எல்லா கலெக்ஷனும் பார்க்குறது.
ஆமாம், எல்லா டைம்.
அதுக்கு மேல் செக்ஷன் வந்து என்னது?
கேர்ள்ஸ் வேர், சின்ன பசங்க, சின்ன பொண்ணுங்களோட.
சின்ன பிள்ளைகள்கிட்ட.
ஆமாம்,
அதுக்கு மேலே பாய்ஸு, ஜென்ட்ஸ்.
ஜென்ட்ஸ் வேர், பெரிய பையங்களோட.
ஓகே. என்னென்ன ப்ரைஸ் இருக்கு சல்வார்ஸ் எல்லாம்? இப்போ வெட்டிங் சீசன் தானே?
சல்வார் லெஹெங்கா வந்து 7,000லேருந்து 1 லேக் மட்டும் இருக்குது.
7000லேருந்து இருக்கு. ஓகே.
7,000லேருந்து இருக்குது. சல்வார் வந்து 6,000லேருந்து இருக்குது. கவுன் ஐட்டங்கள் 3,000, 2,000, டொப் ஐட்டங்கள் 1,900, கடம் ப்ளவுஸ் எல்லாம் 1,000 அப்படியெல்லாம் இருக்குது.
இப்போ வெட்டிங் சீசன் தானே? இப்போ மக்களோட ஆதரவு எப்படி இருக்குது?
ஆமாம், கூடுதலாக இருக்குது. நல்லது, நல்ல
அதிகமாக இருக்கு. இப்போ நீங்கள் ஆஃபர் வேறு போட்டிருக்கிறீங்க.
ஆஃபர் நிறைய போட்டிருக்கோம். 25,000க்கு எடுத்தால் ஒரு கிஃப்ட் மாதிரி எல்லாம் போட்டிருக்கோம் நாங்கள், இது லோட்ரி மூலம்.
வருவாங்க லெஹங்கா எல்லாம் பார்த்துட்டு தான்.